கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். தேவ செய்தியை வழங்குவதற்காக நம் மத்தியில் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் போதகர் பேராயர் டாக்டர் ஜே Mahesh அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தியை வழங்குவார்.
Praise the Lord. இந்த நாளில் கூட தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கேட்க போகிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கூர்ந்து கவனிக்கும் போது இந்த ஆண்டுல நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். ஒரு பெரிய ஜெயத்தை நம்ம பார்க்கக்கூடிய மனிதராய் மாற வேண்டும். என்னாலெல்லாம் எப்படிங்க முடியும் இந்த வார்த்தை கேட்டுன்னு உட்காந்துக்காதீங்க. உங்களை கொண்டு தான் கர்த்தர் செய்ய திட்டமா இருக்கிறாரு. அதனால தான் உன்னை தெரிந்து கொண்டாரு. ஊருக்குள்ள எத்தனையோ பேர் இருக்கான், அவனெல்லாம் விட்டுட்டு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்ட நோக்கம்னா உன்னை கொண்டு தான் நான் செய்ய போறேன்னு அவர் பெரிய திட்டத்தோடு இருக்கிறாரு. தேவனுடைய பிள்ளையில அதை அறிந்து கொண்டு தேவனுக்கு பிரியமாய் வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீத புஸ்தகம் 114ஆம் சங்கீதத்துல 3ஆம் வசனத்தை வாசிங்க.
கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது.
கடல் கண்டு விலகிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்புதான். கவனிங்க, யாரை கண்டு விலகுது? கவனிங்க, ஒரு மனிதன் தேவனோடு கூட இருக்கும்போது, தேவனுடைய வழிநடத்தல் காணப்படும் போது அந்த மனிதர்களை பார்த்து கடலே கண்டு விலகுது.
ஆமென்.
கவனிங்க, தேவ ஜனங்களை தேவன் நடத்தி கொண்டு போகிறார். அவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். கவனிச்சுங்களா, அவர் போது அவங்க அறியல, ஆனா அவங்களோடு கூட தேவன் இருந்தார்.
ஆமென்.
பகலிலே மேகஸ்தம்பம், கவனிச்சுங்களா, இரவிலே அக்னி ஸ்தம்பமாய் நடத்தி கொண்டு போகிற ஒரு தேவன் கூட இருக்கிறார்.
ஆமென்.
அந்த கூட இருப்பதினாலே அவர்களை கடல் கண்டு விலகுது. பார்த்துச்சு, பார்த்த உடனே என்ன பண்ணுச்சு? விலகிட்டு வழிவிட்டு. ஏன்னா அவரோடு கூட யார் வருகிறார்? தேவன் வருகிறார்.
தேவன் வருகிறார்.
நம்மளை நடத்துகிற ஒரு தேவன், பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிற ஒரு தேவன் வருகிறார்.
படைத்த.
நம்ம விலகி போக வேண்டும். அவர் விலகும்படிக்கு என்ன பண்ணுது? அந்த கடல் கண்டு விடு. அந்த தெய்வம் கூட இன்னைக்கு இருக்கிறார். அந்த தேவனோடு கூட தான் நீ நடக்கிற. அதனால நீ என்ன பண்ற? இந்த பிரச்சனைக்குள்ள நான் எப்படி போக போறேன், இந்த பிரச்சனையை எப்படி நான் மேற்கொள்ள போறேன், எப்படி என் வாழ்க்கையில தான் மாறும் அப்படின்னு நீ நினைக்காத. உன்னை கர்த்தர் மாறும்படிக்கு செய்வார்.
ஆமென். ஹல்லேலூயா.
உன்னை கண்டு அது விலகி ஓடும். உன்னை கண்டு விலகி ஓடத்தக்கதாய் கர்த்தர் இந்த நாளில் உன்னை நடத்தி கொண்டு போகிறார்.
ஆமென்.
இந்த ஆண்டு உன் வாழ்க்கையில ஒரு ஜெயமுள்ள ஆண்டாக வைத்திருக்கார்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஜெயிப்பதற்காக உன்னை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
சொல்றாரு, யோர்தான் பின்னிட்டு திரும்பியதான். யோர்தான் இப்ப என்னாச்சுன்னா பின்னாடி போயிடுச்சு. பின்னாடி போனதுக்கு காரணம் என்ன? கவனிங்க, அவர்களோடு தேவன் இருந்தார்.
ஆமென்.
இந்த யோர்தான் பின்னிட்டு திரும்புவதற்கு ஒரு மனிதனோடு கர்த்தர் இருந்தார். உடன்படிக்கை பெட்டியை அவர் சுமந்து வந்ததுனால அந்த ஆசாருடைய உள்ளங்கால் அங்க பட்ட மாத்திரத்துல அந்த யோர்தான் பின்னிட்டு திரும்பக்கூடியதா இருக்குது. எந்த பக்கத்துல இருந்து ஓடி வந்ததோ அது திரும்பவும் அதே பக்கமாய் ஓடி ஒரு குவியலாய் நிற்கும்படிக்கு வைத்தார்.
ஆமென்.
காரணம் என்ன தெரியுமா? உன் கூட தேவன் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
இந்த ஆண்டு தேவனோடு கூட இருப்பதற்கு நீ பிரயாசப்பட வேண்டும். தேவனோடு வாழ்வதற்கு நீங்க பிரயாசப்பட வேண்டும். தேவனோடு கூட நடப்பதற்கு பிரயாசப்பட வேண்டும். தேவன் இல்லாம அப்ப தேவனை எப்படி நடத்துது?
ஒன்றும் செய்ய முடியாது.
உன் கையில பத்திய வேத புஸ்தகம், அந்த வேத புஸ்தகம் வார்த்தை தான். ஒரு சில இடத்துல இந்த பைபிளை தூக்கி பண்ணு வச்சுங்களேன், பைபிளை எடுத்து உள்ள போகக்கூடாதுங்க, பைபிளை அடிச்சுட்டுவாங்க. ஆனா பைபிளுடைய வார்த்தையில உன் எதிர்க்க வச்சுன்னா நீ எங்க போனாலும் சக்சஸா போயிடுவ. ஒரு சில இடத்துல பைபிள் தூக்கி சுத்த முடியாது, ஆனா வார்த்தையை தூக்கி உள்ள வச்சு நீ எங்க வேணாலும் போயிட்டு வரலாம்.
ஹல்லேலூயா.
இந்த வார்த்தை உன்னோடு கூட இருக்குமானால் உன் வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கும், உன் வாழ்க்கை தரத்துல மேன்மை உள்ளவனாய் காணப்படுவாய்.
ஆமென்.
காரணம் என்ன தெரியுமா? இந்த வார்த்தை உன்னை நடத்தும். இந்த வார்த்தை பாருங்க எப்படி உன்னை நடத்துகிறது என்று சொன்னால், கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை சொல்லும்போது பாருங்க, கடல் கண்டு விலகிட்டு யோர்தான் பின்னிட்டு திரும்புது.
யோர்தான் பின்னிட்டு திரும்பி.
எப்பொழுது திரும்புது? யோசுவான் புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான்.
நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுது. சர்வ பூமிக்கும் ஆண்டவராக இருக்க தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுது. அந்த வார்த்தையை சுமக்கிற ஒரு மனிதன், இந்த ஆசாரியன், அவன் முன்பாக போய் நிற்கும் போது அவன் நிற்கிற இடங்கள் கவனிச்சிங்களா? கர்த்தர் என்ன செய்ய போறார் தெரியுமா? அந்த தண்ணீர் பட்ட மாத்திரத்துல கால் உள்ள போய் பட்ட மாத்திரம் தண்ணி விலகி ஓடுகிறதாம், வழி விடுகிறதாய் மாறுது, வழியை திறக்கக்கூடியதாக காணப்படுது. உன் வாழ்க்கையில இந்த ஆண்டுல வழியே திறக்க முடியாம யோர்தானை போல புரண்டு வருகிற எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், செங்கடலை போல எப்பொழுதும் பிரிக்கவே முடியாத அளவுக்கு இருக்குன்னு சொன்னா, இன்னைக்கு ஆண்டவர் அதை மாற்றக்கூடிய வல்லமையை உனக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
உன்னை கொண்டுதான் கர்த்தர் செய்ய போறார்.
ஆமென்.
இந்த ஆசாரியர்கள் சுமக்க வேண்டியதை சுமந்தார்கள். சுமக்க வேண்டியதை சுமக்கிறதுனால அவருடைய கால்களுக்குள்ளே அப்படிப்பட்ட வல்லமை கர்த்தர் வைத்தார்.
வல்லமையை கர்த்தர் வைத்தார்.
நீ சுமக்க வேண்டியதை சுமந்தா நீ இருக்கிற இடம் ஆசீர்வாதமா மாறிடும், உன் குடும்பம் ஆசீர்வாதமா மாறிடும்.
ஆமென்.
நீ சொல்லுவ, இவங்களால தான் பிரச்சனை, இவன் வந்ததுல தான் பிரச்சனை, இவன் பிறந்ததுல தான் பிரச்சனை, இந்த மருமக வந்ததுனால தான் பிரச்சனை. யார் வந்ததா இல்லைங்க, நீ இருக்க வேண்டியவரோடு இல்லாம போனால்தான் பிரச்சனை.
ஆமாப்பா.
குடும்ப தலைவர்களே, குடும்ப தலைவிகளே, பிள்ளைகள் மேல பிரச்சனை பிரச்சனை சொல்லு உட்காந்துக்காத. பிரச்சனைக்கு காரணம் நீ.
ம்.
சுமக்க வேண்டியதை சுமந்தா உன் பிள்ளைய கர்த்தர் மாத்திடுவார்.
ஆமாப்பா. ஹல்லேலூயா.
அவன் பிரச்சனை பண்ணுக்கான், அவன் திருந்த மாட்டான், அவன் அப்படி பண்றான் சொல்லாத. நீ சுமக்க வேண்டியதை சுமந்து பார், மாற்ற வேண்டிய தேவன் மாற்றிடுவார்.
ஆமென்.
பிரச்சனையை தீர்க்க வேண்டிய தேவன் தீர்த்துடுவார். மாற்றத்தை கொடுக்கிற ஒரு தெய்வம் கூட இருக்கிறார். இன்னைக்கு அவருடைய சமூகத்தை நாடு, அவரை தேடு. அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருந்துச்சு, தேவனுடைய வார்த்தை ஒன்று இருந்தது.
ம்.
அந்த வார்த்தையை தான் சுமந்தார்கள். அந்த கற்பனை உள்ள அந்த கற்பனைகள் தான் சுமந்தார்கள். அந்த கற்பனைகளுக்குள்ள எழுதப்பட்ட ஒரு வார்த்தை அவ்வளோ வல்லமுள்ளதாயிருச்சு. இன்னைக்கு வேத புஸ்தகம் அழகாய் பரிசுத்த ஆவியானவரால் அருளப்பட்ட ஒரு வார்த்தை உன்னிடத்துல இருக்கிறது. அதை நீ படித்து உன் உள்ளத்துக்குள்ள வைத்தால் இந்த ஆண்டு நீ போகிற ஒவ்வொரு இடங்களும் செழிப்பாய் மாறிவிடும், ஆசீர்வாதமாய் மாறிவிடும், நன்மைகள் தேடி வரும், உதவிகள் உன் வாழ்க்கையில உண்டாகும்.
ஆமென்.
இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு எங்க வாழ்க்கையில, அது எப்படி மாற்றி தெரியாது. மாறதுக்கு காரணம் சுமக்க வேண்டியதை சுமந்து கொண்டு போக வேண்டும்.
ஆமென் ஜீசஸ்.
சுமக்க வேண்டியதை ஒரு மனிதன் சுமப்பான் என்று சொன்னால் உன் வாழ்க்கை தரத்துல கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய காத்திருக்கார், நன்மை செய்ய காத்திருக்கார், உதவி செய்ய காத்திருக்கார்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
உனக்கு அவர் நிச்சயமாய் நன்மை செய்வார். காரணம், தேவ பிள்ளைகளே, நீ சுமக்க வேண்டியதை சுமந்து பார், உன் தேவன் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கார்.
ஆமென். வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் எப்பொழுதும் பாருங்க, தேவனோடு கூட ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்தை உண்டு பண்ணிக்கொள்ளணும். வேதத்துல இவர்கள் பாருங்க போயிட்டு நிற்கும் போது யோர்தான் கரை புரண்டு வருகிறதாம்.
ம்.
யோர்தான் பாருங்க கரை புரண்டு வருகிறது. யோர்தான் பாருங்க அப்படி கரை புரண்டு வருகிற ஒரு காரியங்களை, முழுகத்தக்கதான ஒரு காரியங்களை, நான் போய் அங்க நின்று அடிச்சுன்னு போயிட மாட்டேனா, நான் போய் நின்று அப்படி மாட்ட மாட்டேனா, அது எப்படி இருந்தாலும் பாருங்க, நீ போய் நின்னா நிக்க போகுது. அன்று நடுவுல போய் இவனை நிக்க சொல்ல, அந்த கரைக்கு ஓரமா நீ காலவி, நீ கரையில ஓரமா அந்த லைட்டா தண்ணி மேல காலவி, நான் என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு வாழ்க்கையில இந்த ஆண்டுல எந்த பிசினஸ் தொடங்க போறியோ, என்னென்ன காரியங்களை மாற்றத்தை கொண்டு வர, தைரியமா இறங்கு. கர்த்தருடைய வார்த்தையை கேளு, வார்த்தையை பிடிச்சிக்கோ, அந்த வார்த்தையை கொண்டு இறங்கி பாரு, கர்த்தர் உன்னை கொண்டு ஒரு பெரிய காமிச்சுவா. ஆனா நிறைய பேருக்கு இது தெரியாம என்ன பண்ணுது, ஐயோ என் வாழ்க்கையில பிரச்சனை, என் வாழ்க்கையில பிரச்சனை, என் வாழ்க்கையில பிரச்சனை, என் வாழ்க்கையில பிரச்சனை, இதே சொல்லாத. கரை புரண்டு வருகிற யோர்தானை கவனிச்சிங்களா? எலியான்ற ஒரு மனிதன் தான். அவர் போகும்போது பாருங்க, அவர் கடைசியில் எடுத்துக்கொள்ள போறார். அக்கினிமயமான ரதங்கள் வந்திருக்கு. அவர் போகும்போது பாருங்க, யோர்தானுக்கு அக்கறை போனோம். போன ஒரு சால்வத்தை டமல ஒரு அடி அடிச்சாரு.
அந்த யோர்தானை பிளந்து விட்டு கடந்து போகிற ஒரு மனிதனாய் காணப்பட்டார். கூட போனவர் யார் தெரியுமா? எலிசா போனார். எலிசா திரும்ப ரிட்டர்ன் வருவாரா? இவர் எடுத்துக்கொள்ளப்பட போறார், இவர் திரும்ப வரணுமே, வர முடியுமா? தெரியாது. போயிட்டார், தாண்டி போயிட்டார். இன்னைக்கு அவர் எடுத்துக்கொள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருக்க தீர்க்கதரிசனம் தெரியும் எனக்கு கம்முன்னு சொல்லிட்டு பின்னாடியே போனவர் அந்த வல்லமையை நாட வேண்டும், அந்த வல்லமை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், ரெட்டிப்பான வல்லமை வேண்டும் என்று பிரயாசப்படுறாரு. ஆனா அது கிடைச்சதுதான் கிடைக்கல. நீ நான் போகும்போது என்னை கவனிப்பேன்னு சொன்ன அவர் போறாரு, இவர் பார்த்துட்டாரு, சால்வை பிடிச்சி இழுக்கிறாரு. சால்வை இப்ப பாதி தான் வந்துச்சு. இவருக்கும் வந்து முழு சால்வை வைத்துக் கொண்டார். ஆனா இவருக்கோ பாதி சால்வை. முழு சால்வை இருந்தா என்ன பண்ண, யோர்தானே ரெண்டா பிளந்துடலாம். ஆனா பாதி சால்வை வச்சு என்ன பழக்க முடியும்? கவனிங்க, அந்த மனிதனுக்குள்ள தேவனுடைய வார்த்தைகள் இருந்துச்சு, வசனங்கள் இருந்துச்சு.
ஆமென். ஹல்லேலூயா.
தேவன் கூட இருந்தார். வந்தார், யோர்தானை பார்த்தாரு. எலியாவின் தேவன் எங்கே என்று டம்னு ஒன்று அடி அடிச்சா பாருங்க, இந்த யோர்தான் பிளந்து விட்டார். பாத்தீங்களா? அவரோடு கூட அந்த ஒரு மனிதனும் அப்படியே செய்கிறார். இன்று தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் பூமியிலே அற்புதங்களை செய்தவராய், சுகத்தை கொடுத்தவராய், நன்மையை செய்தவராய் ஒரு தேவன் இருக்கிறார். அவருடைய பிள்ளை நான், அவரை போலே நான் செய்வேன். அவர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் பெரிய கிரியைகள் சொல்றார். என்ன நீ விசுவாசினா நான் செய்ததை விட நீ பெருசா செய்யலாம் அப்படின்னு எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டுல நீங்க பெரிய பெரிய காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். சோர்ந்து போய் உட்காராத, ஏதோ செஞ்சுட்டேன்னு நினைக்காத, இன்னும் செய்ய போற காரியங்கள் பெருசா இருக்குது. உன்னை கர்த்தர் ஆசீர்வாதமா வைக்க போறார். உன்னை ஆசீர்வதிக்க தேவன் திட்டமா இருக்கிறார். இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்க நாம் அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஒரு நாளும் மாற வேண்டும். ஒன்று யோவான் எடுத்துக்கொள்ளும் போது அங்கே நாம் 5ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்தை பாருங்க. அந்த வசனம் அழகா போடப்பட்டிருக்கு.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார்.
உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
உனக்குள்ள ஒரு விசுவாசம் ஒன்று இருக்குது. அந்த விசுவாசம் ஜெயத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது.
ஆமென்.
அந்த விசுவாசம் உள்ள ஒரு மக்களாய் நீங்கள் மாற வேண்டும். உங்கள் சபையில நீங்க உங்கள் பேர் என்ன தெரியுமா? விசுவாசிகள், விசுவாசிக்கக்கூடிய ஒரு மனிதன். ஆனால் நீயும் அவிசுவாசம் உள்ளவனா என்னாலலாம் அது நடக்குமா, எனக்கெல்லாம் அது கிடைக்குமா, எனக்கெல்லாம் அது உண்டாகுமா சொல்லக்கூடாது. தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். படிச்சீங்களா? இந்த தேவனுடைய வசனங்களை படித்து உனக்குள்ள வைத்துக் கொள்ளும் போது இந்த இருதயத்தை நீ நிரப்பிவானால் இருதயத்தின் நிறைவு வாய் பேச ஆரம்பிக்கும்.
வாய் பேசும்.
இதை நீ நிறைச்சிட்டீன்னா போதும், இந்த வாய் எதை பேசும் தெரியுமா? அந்த சத்தியத்தை பேசும். அந்த சத்தியத்தை எப்படி பேசும் தெரியுமா? தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, கர்த்தர் கண்டிப்பா செய்வாருங்க. தேவனால் பிறந்த ஒரு வார்த்தை அதை செய்து முடிக்கும். அல்லேலூயா. தேவனால் பிறந்த ஒரு வார்த்தையில நன்மைகளை தேவன் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார். தேவ பிள்ளையே, உன் கூட இருக்க தெய்வம் ஒரு பெரிய காட்சிவாங்க. இப்ப தேவனால் பிறக்கல, ஏதோ ஒரு மனுஷன் பேசினா, ஐயோ அந்த இடத்துக்கு போனாங்களா, அப்படி ஆயிட்டாங்களா, இப்ப கேட்டியா அது உள்ள வந்துச்சு, டேய் அங்கெல்லாம் போகாதடா, அங்க இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, அந்த மனுஷனுடைய வார்த்தை உனக்குள்ள போயிடணும். நீ எதை பேச ஆரம்பிச்ச தெரியுமா? அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுற. ஆனால் தேவனால் பிறந்திருக்கிற ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தை உள்ள கேட்டாங்கன்னா, பாழா போன ஒரு நிலம் கூட நீ காலை வச்சா பயிர் நிலமா மாறண்டா, வேதம் அப்படிதானா சொல்லிருக்கு. உன் வாயில பிறந்த ஒரு வார்த்தை எப்படி தெரியுமா வந்து தேரவே தேற மாட்டான், உருப்படவே மாட்டேன்ற மனுஷனை கூட உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்வான்னு.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆனா நீ உலகபுறமான வார்த்தையில கேட்டு உலகபுறமான காரியங்களை பார்த்து நடைமுறையில் இதுதாங்க நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா, அவன் நல்லா செய்யக்கூடிய ஒரு மனுஷன் கூட ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி மாற்றிடுவேன். காரணம் உன் வாயின் வார்த்தைகள். இன்னைக்கு தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயம் என்று சொல்றாங்க. நீ தேவனால் பிறந்தனா நீ ஜெயிக்கக்கூடிய மனுஷன். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயமாய் கர்த்தர் வைத்திருக்கா.
உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
உனக்குள்ள ஒரு விசுவாசம் உள்ள வார்த்தைகளை பேசும்போது கர்த்தர் உன்னை வழிநடத்த வல்லவராக இருக்கா. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல 33ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது பாருங்க,
விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள்.
விசுவாசத்தினாலே அவர் ராஜ்யங்களை ஜெயித்தார்களாம். இந்த விசுவாசம் பாருங்க, ஒரு பெரிய ராஜ்யத்தை நான் இன்னைக்கு நடத்துகிறேன், அந்த ராஜ்யம் இல்லைங்க, அந்த ராஜ்யத்தை மாத்திரங்க, பக்கத்துல இருக்க ராஜ்யத்தையும் ஜெயிக்க முடியுங்க, அதுக்கு பக்கத்துல இருக்க ராஜ்யங்களை ஜெயிக்க முடியுங்க. எப்படிங்க இத்தனை ராஜ்யங்களை ஜெயித்தீங்க? கவனிச்சிங்களா? ஒரு நாள் அதுக்கு ஒரு ராஜா, இதுக்கு ஒரு ராஜா, இதுக்கு ஒரு ராஜா, நானும் ஒரு ராஜா வந்தேன். இன்னைக்கு அந்த விசுவாசம் எனக்குள்ள இருக்கும்போது இந்த ராஜாவனான் தான், அந்த ராஜாவனான் தான், அந்த ராஜாவன் தான், எல்லாவற்றுக்கும் ராஜாவாய் கர்த்தர் மாற்றி வைத்தார். ராஜ்யங்களை ஜெயிக்கும்படிக்கு வைத்தார். ராஜ்யங்களை ஜெயித்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு. தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில எது குறைப்பட்டு எது இல்லைன்னு நினைக்கிறியோ, கர்த்தர் உன்னை உருவாக்க வல்லவராக்கா. உனக்குள்ள விசுவாசம் தான் போதும். ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள். கவனிச்சுங்களா? இன்றைக்கு அந்த ராஜ்யங்களை ஜெயிப்பிக்க, நீதியை நடப்பிக்க கர்த்தர் உன்னோடு கூட வந்து உன்னை வழிநடத்த வல்லவருக்கா. தோல்வி நமக்கு இல்லை, ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு பாத்திரமனா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே, என்னால எதுவும் செய்ய முடியல இந்த ஆண்டுல சோர்ந்து போய் உட்காராதபடிக்கு தொடர்ந்து ஓட கிருபை தாரும். ஓடுகிற ஓட்டத்துல என்னை கர்த்தர் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வைத்திருக்கார். ஜெயிப்பதற்காக தேவன் என்னை தெரிந்து கொண்டான்னு சொல்லிட்டு ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஓடி ஜெயிக்க வேண்டிய கிருபையும் பலத்தை தேவன் தந்து ஆசீர்வதிக்கப்படுறதுக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென்,
அற்புதமாய் கர்த்தர் நடத்தும், ஆளுகை செய்யும், தேவை எல்லாவற்றையும் சந்தியும். அன்றே இந்த ஆண்டு ஜெயமுள்ள ஆண்டாய் மாட்டும். இயேசு கிறிஸ்துவுமாய் ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். God bless you.
God bless you.